வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட என்னை ஃபாலோ பண்ணுறது பணத்துக்காக, பணத்துக்காக அப்புறமா வெல்த்துக்காக. வெல்த்துங்கிறது நீங்கள் சொத்துன்னு சொல்லலாம், செல்வம்னு சொல்லலாம். பணம்ங்கிறது வேற. பணம்ங்கிறது வந்து நான் நீங்களும் பட்டுவாடா பண்ணிக்கிறது, பரிவர்த்தனை பண்ணிக்கிறது. இப்போ தம்பி எனக்கு முன்னாடி ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு கேமரா ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எங்கள் கம்பெனி, எங்கள் நாங்கள் இருக்கிற கம்பெனிலேருந்து சம்பளம் கொடுப்பாங்க மாதம் மாதம். அவர் வந்து அவரோட டைமை எங்களுக்கு கொடுக்குறாரு. அவர் தம்பிக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். அது பணம். வெல்த்துங்கிறது செல்வம் இல்லை சொத்து. இதில் வந்து அது அசையாத சொத்து இப்படிலாம் பேசுவாங்க, அதெல்லாம் முக்கியம் இல்லை. பணம்னா என்னென்னா, நீங்கள் வந்து செலவுக்கு இதுலேருந்து எடுக்காமல் இருந்தாலே அது பணம். எனக்கு செலவுக்கு அதில் பணம் இருக்குது, எனக்கு அதை தவிர ஒன்று அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா சொத்து. அதுக்கப்புறமா நான் வேலை செய்கிறது பணத்துக்காக வேலை செய்யாமல் இருக்கலாம். எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ நல்லா போகும், இதனால எனக்கு இதுலேருந்து பணம் வரும், எனக்கு எவ்வளோ இதுலேருந்து எவ்வளோ டாலர் வரும், யூடியூப்பில் எவ்வளோ போகும் அப்படின்னு நான் கணக்கு பார்க்காம எனக்கு மனசுக்கு வந்ததை சொல்லலாம். இந்த யூடியூப்பில் வீடியோ போகுமா அப்படின்னு, இந்த டாபிக் பேசினா போகுமான்னு பார்க்காமையே நான் அதை பற்றி பேசுகிறது, என் மனசு நிறைவுக்கு பேசுகிறது. இப்போ ஒரு ஐயாயிரம் பேர் பார்த்தா கூட இது பேசுறது. இப்போ நான் தத்துவ பேச்சுங்கன்னா அது மணி சேனல் தான். ஏன்னா இந்த மணி பேச்சில் லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு பத்தாயிரம் பேர் பார்த்தா பெரிய விஷயம். பட் அந்த பத்தாயிரம் பேர் வராங்கங்கிறதுக்கு நம்ம எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டை நம்ம கொடுக்குறோம். உடனே இதில் பணம் வருமாங்கிற கண்டென்ட்டை நம்ம கொடுக்கறதில்ல. பணம் மணி பேச்சுலேயும் அப்படி கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு பணத்தை தோன்றதை பற்றி நம்ம பேசுறது. உங்களுக்கு வாழ்க்கையில் சொத்து சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், ரியல் வெல்த் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ரூல் வந்து நீங்கள் யாருக்காவது வேலைக்கு போய் நீங்கள் ரியல் வெல்த்து சேர்க்க முடியாது. நீங்கள் வேலை செஞ்சு உங்களுக்கு பெரிய சொத்து வராது. நீங்கள் வந்து பெரிய சொத்து வரணுமா, நீங்கள் இண்டிபெண்ட்டான திங்கராக இருக்கணும், இல்லை நீங்கள் பெரிய வந்து இன்வெஸ்டராக இருக்கணும், இல்லாட்டா உங்கள் சொந்த தொழில் செய்யணும், இல்லை நீங்கள் பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கணும். நீங்கள் இன்னொருத்தருக்கு மாத சம்பளத்துக்கு வேலை செஞ்சு பெரிய பணக்காரனாக ஆறுதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுற, ரியல் வெல்த்துங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட், இல்லை உங்களோட சொந்த பிஸ்னஸ்ஸு, இல்லை உங்களோட ஸ்கில்லு, இதுலேருந்து தான் வரும். இதெல்லாம் உங்களுக்கு பண்ணணும், வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது என்ன? இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஒன்றாந்தேதி ஆனால் சம்பளம் வந்துடும். அதுக்கப்புறம் நான் கவலையே பட வேண்டாம், இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது கவலையே பட வேணாம். இதே ஒரு தனியாக பிஸ்னஸ் பண்ணுறவன் விதவிதமாக பண்ணலாம், டெய்லி பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ பழ வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்கெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து பழம் போடுவாங்க, கரிகாய் போடுவாங்க, அரிசி வீடு வீடாக போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா, இன்றைக்கி கார்த்தால ஆரம்பிக்கிறச்ச இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே எவ்வளோ பணம் சம்பாதிக்க போகிறோன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த ஹோல் வேர்ல்டே அன்சர்டனிட்டி. கொளுத்து வேலைக்கு போகிறவங்க, டெய்லி லேபருக்கு போகிறவங்க, அவங்கெல்லாம் வந்து இண்டிபெண்ட் தான் நீங்கள் சொல்லணும். ஸ்டைலாக பேசணுன்னா அவங்க ஆந்திரப்னர் கூட சொல்லிடலாம். அன்றைக்கி போய் வேலை கிடச்சி அன்றைக்கி வேலை பண்ணாதான் அவங்களுக்கு சாப்பாடு. ஸோ அவன் ஒரு அன்சர்டனிட்டியை பார்க்குறான். அதே மாதிரி தான் தொழில் செய்கிறவங்க. அவன் வந்து ஒரு தைரியமாக ஒரு பிஸ்னஸ் செய்கிறான்னா அவன் வந்து அவனோட சர்வீசஸ் அஷ்யூர்டாக ஒரு இடத்துல போய் உட்காந்து யாரும் அந்த சர்வீசஸ் வாங்குவான்னு நிச்சயம் கிடையாது. என் வீடியோ யாராவது பார்ப்பாங்கன்னு நிச்சயம் கிடையாது. வீடியோ பார்க்குறீங்களோ இல்லையோ, ஒன்றாந்தேதி ஆனால் கம்பெனி சம்பளம் கொடுத்தானோ, அது ஒரு அன்சர்டனிட்டி. அந்த அன்சர்டனிட்டியை நாங்கள் எம்பரேஸ் பண்ணுறோம், கட்டி பிடிக்கணும். அது மாதிரி நீங்கள் வந்து அன்சர்டனிட்டியை கட்டி பிடிச்சாதான் நீங்கள் வந்து ப வெல்த்து க்ரியேட் பண்ண முடியும். இன்னொரு இடத்துல நான் போய் வேலை பண்ணிகிட்டே இருந்தேன்னா சத்தியமாக வெல்த்து க்ரியேட் பண்ண முடியாது. அந்த இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ணணும், ரிஸ்க் எடுக்கணும். இண்டிபெண்ட் திங்கிங்னா மற்றவெல்லாம் ஒரு செம்மறி ஆடு மாதிரி ஒரு பக்கம் போகிறச்ச அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் போனால் தான் நீங்கள் பெரிய வெல்த்து க்ரியேட் பண்ண முடியும். மார்க்கெட்டில் எல்லாரும் வாங்குகிற ஸ்டாக்கியை நானும் வாங்கிட்டு இருந்தேன்னு வைங்க, எனக்கும் மற்றவனுக்கும் பெருசாக ரிட்டர்ன் இருக்காது. அவனுக்கு என்ன ரிட்டர்ன் வருதோ அந்த ரிட்டர்ன் தான் எனக்கு வரும். யாருமே பார்க்காத ஸ்டாக்கை நாங்கள் பார்த்து அதை வாங்குன்னு நான் சொன்னேன்னா தான் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். இது வந்து இண்டிபெண்ட் திங்கிங். ஸோ உங்களுக்கு வெல்த்து ஒன்றா ரெண்டு, இது நீங்கள் தனியாக ரிஸ்க் எடுக்க தெரியணும். ரெண்டாவது இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ணணும். அதாவது மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. என் சொந்தக்காரங்க என்னை பற்றி என்ன நினைப்பான், என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பான், என் பொண்டாட்டியே என்னென்ன பற்றி நினைப்பான்னு தெரியாமல் நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அடுத்தது நீங்கள் போல்டாக இருக்கணும். தைரியங்கிறது உங்களுக்கு அசுர தைரியம் வேணும். இந்த அசுர தைரியம் இல்லைன்னா உங்களால் வாழ்க்கையில் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்குறவங்களுக்கு அந்த ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்குறதுக்கு அடிமையாயிடுவாங்க. ஸோ ஒன்றாந்தேதி சம்பளம் வரும்பா, வீட்டு வாடகையை கொடுத்துடலாம்ப்பா, எல்லா வேலையும் முடிஞ்சிடும்பா, நிம்மதியாக இருக்கலாம்ப்பா பத்தாந்தேதி வரைக்கும். அந்த பயத்துக்காகவே, அந்த சம்பள செக் வருங்கிற பயத்துக்காகவே அதுக்கு அடிமையாக இருந்து அவங்க வாழ்க்கை போயிடும். ஸோ இந்த மூணு விஷயத்த பண்ணாதான் நீங்கள் சொத்தே சேர்க்க முடியும். இண்டிபெண்ட்டாக இருக்கணும், போல்டாக யோசிக்கணும், ரிஸ்க் எடுக்கணும். அதனால் பாலை பேட்டிங் ஆடுறச்ச பால் வந்து பா வரத்துக்கு முன்னாடியே போய் கண்ணை மூடின்னு சுற்றினீங்கன்னா பால் தோனி கையில் இருக்கும், ஸ்டம்பு தூக்கிடுவான், வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஸோ அது மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணி ரிஸ்க் எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் சர்வைவே பண்ணுவீங்க. நீங்கள் லைஃப்பில் வெல்த்து க்ரியேட் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சர்வைவல். விக்கெட்டு போகக்கூடாது. விக்கெட்டே போயிடுச்சுன்னு வைங்க, என்னத்தை சர்வைவ் பண்ண போகிறீங்க, என்னத்தை கிழிப்போம், வீட்டுக்கு தான் போகணும். தோனி கையில் ஸ்டம்பை தூக்கிடுவான், நீங்கள் போக வேண்டியதுதான். இதே மாதிரி தான் ஹெல்த்தும். இப்போ என்ன மாதிரி ஹெல்த்தை நீங்கள் கெடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, நான் கெடுத்துக்கிட்டேன். ஓவராக சாப்பிட்டது தான் ப்ராப்ளம். லக்கிலி மற்ற பழக்கங்கள்லாம் இல்லை. அதனால இப்போ வந்து ரெண்டரை வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் பாடுபட்டால் தான் இருபது வருஷம் பண்ண தப்பை நீங்கள் சரி பண்ண முடியும். அரச மரத்தை சுற்றினோன்னு குழந்தை பிறக்கணும். நீங்கள் அரச மரத்தை சுற்றிங்க, அரச மரத்தை சுற்றி அடுத்த நாள் வயிற்றை தடவினா குழந்தை பிறக்காது. என்ன தான் பண்ணாலும் பத்து மாதம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஹெல்த்துங்கிறது நம்ம பண்ண சாய்ஸஸை நம்ம யோசிக்கணும். நம்ம என்ன பண்ணோம், என்ன பண்ணோம், நம்ம ஹேபிட்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியணும். இஷ்டத்துக்கு எதை வேணால் வாயில் போட்டு நான் நுழைக்கிறது, வாயில் என்ன போடுறதுன்னே யோசிக்காமல் திங்கிறது, இதெல்லாம் பண்ணதுனால்தான் வாழ்க்கையை நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்குங்கிறத நான் ஒத்துக்கணும். அது எனக்கு ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறமா வீடியோவில் சொல்கிற மாதிரி, அங்கே சொல்கிற மாதிரி மூணு மாதத்தில், ஆறு மாதத்தில், ஒரு வருஷத்துல, ரெண்டு வருஷத்துல இதெல்லாம் சரியாகாது. நீங்கள் அது மாதிரி எக்ஸ்ட்ரீமாக பண்ணிங்கன்னா அதை அப்படி விட்டிங்கன்னா அடுத்த நாள் திரும்பி அந்த வெயிட் வந்துடும். உங்கள் லைஃபோட ஹேபிட்டே நீங்கள் மாற்றணும். ரொம்ப கஷ்டம். இத்தனை நாள் சக்கரம் ஒரு சைடு ஓடி இருக்கும், அந்த சக்கரம் வேறு டைரெக்ஷனில் ஓடணும். அந்த சக்கரம் வேறு டைரெக்ஷனில் ஓட வைக்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கெல்லாம் முன்னாடி முதல் ஸ்டெப்பு, நான் தப்பான லைஃப்பை லீட் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறத ஒப்புதல். நீங்கள் வெல்த்தாக இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், ஆனால் தான் ஹெல்த் is வெல்த்துங்கிறது. இதை ரெண்டுத்தையும் நான் ஒத்துக்கிட்டு என் லைஃப் ஸ்டைலையே மாற்றி டிசிப்ளின்டாக இருந்தால் ஒரு ஆறு வருஷம் எனக்கு கடவுள் டைம் கொடுத்தா தான் நான் ஃபிட்டாக முடியும். இதுக்கு நடுவில் அப்பா நீ இருபத்தஞ்சி வருஷம் பண்ணிட்ட, மேலே போகிற டைம் வந்துருச்சுன்னு நம்ம பேர் டிசைட் பண்ணிட்டான்னா போக வேண்டியதுதான். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ நாள் வந்து தப்பான வாழ்க்கையை லீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ திரும்பி அதை கரெக்ட் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் தப்புன்னு நான் ஒத்துண்டாதான். என் டாக்டர்கிட்ட போய் நான் தப்பே பண்ணல, நான் எல்லாம் கரெக்டாக பண்ணேன், நேச்சராக என்னை குண்டாக்கிடுச்சுன்னா எப்படி? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கேலரி சாப்பிட்ணும், நீங்கள் ஏழாயிரம் எட்டாயிரம் கேலரி உள்ள தள்ளினதுனால தான் இந்த சைஸ் வந்ததுன்னு சொல்லிட்டு போயினே இருப்பான். நீங்கள் நம்பினாலும் அவனுக்கு ஒன்று தான், நம்பாட்டாலும் ஒன்று தான். இதை தான் நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரெண்டுத்துக்கும் இதுதான் கனெக்ஷன். நம்ம என்னன்னு பார்த்து போல்டாக இண்டிபெண்ட்டாக ரிஸ்க் எடுத்தால் தான் ஹெல்த்தும் வரும், வெல்த்தும் வரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.